குழுமியிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மரபு அறக்கட்டளை மலேசியாவில் கோலாலம்பூரில் 2001 அந்த ஆண்டில் நடந்த தமிழ் இணைய மாநாட்டின் போது மலேசிய அமைச்சர் சாமுவேலு அவர்கள் கொடுத்த அந்த விதைப்பணம் 10,000 அமெரிக்க வெள்ளி விதைப்பணத்தில் தொடங்கியது. இது அதன் வெள்ளி விழா ஆண்டு. நான் நினைத்து பார்க்கிறேன், அந்த 2001ஆம் மாநாட்டில் நாங்கள் எதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டோம், எதை பற்றியெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருந்தோம் என்று எண்ணி பார்த்தால், அதில் நாங்கள் கவலைப்பட்ட எவற்றையும் விட இந்த தமிழ் மரபு அறக்கட்டளை செய்து வந்திருக்கும் இந்த பணிகள் 25 ஆண்டுகள் பிறகும் முதன்மையாக இருக்கிறது என்பது ஒரு வியக்கத்தக்க ஒரு தரவு. அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த எண்ணற்ற பலருக்கு ஆய்வாளர்கள் எவருக்கு வேண்டுமானாலும் அமைச்சர் நிதி உதவி அளித்திருக்கக்கூடும். ஆனால் அவர் முனைவர் நா. கண்ணன் அவர்களுடைய பேச்சை கேட்டு விரும்பி, இது தமிழுக்கு தேவை, தமிழும் தொழில்நுட்பமும் கலந்து செயலாற்றும் இதனுடைய தாக்கம் காலம் கடந்து நிற்கும் என்று கணித்து அவர் அந்த விதைப்பணத்தை கொடுத்தார். அந்த நம்பிக்கை வீணாகவில்லை. அவர் உண்மையிலேயே இந்த மகத்தான சாதனையை கண்டு பெருமைப்பட்டிருப்பார். அந்த விதைப்பணத்திலிருந்து எண்ணற்ற பல தொண்டுகள் செய்து ஊர் கூடி ஒரு தேரை இழுப்பது போல் பலருக்கு ஊக்கமளித்து எப்படியெல்லாம் ஒரு சாதனை செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது உண்மையிலேயே மலைத்து போகிறேன். பேராசிரியர் கண்ணன் அவர்களும் முனைவர் சுபாஷினி அவர்களும் நாம் கொண்டாடத்தக்க மாபெரும் சாதனையாளர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் பின்னால் ஓர் அணியே திரண்டிருக்கிறது. அந்த அணியினர் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இந்த வெள்ளி விழா ஆண்டு மீண்டும் இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து இந்த தமிழ் மரபு அறக்கட்டளை என்னென்ன சாதனைகள் செய்ய போகிறதோ என்று நான் சிந்தித்து பார்க்கிறேன். அப்படி ஓங்கி வளர உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தை விடைபெறுகிறேன். அமெரிக்காவிலிருந்து மணி மணிவண்ணன்.